ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 27 சனிக்கிழமை அழகிய அறிவு எது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆறறிவு படைத்தவன் மனிதன். உயிர்களில் பகுத்தறிவு படைத்தவனாகவும் கருதப்படுகிறான். விஞ்ஞானம் பேசுகிற பரிணாம வளர்ச்சியின் உச்சம் மனிதன். பிற விலங்குகள், பறவைகள் எல்லாம் குறைந்த அறிவே பெற்றுள்ளதாக விஞ்ஞானம் சொல்கிறது. மனிதன் விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சத்தில் நிற்கிறான். அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு அங்கு இடமில்லை. எடுத்து வைத்தால் அதல பாதாளத்தில் விழுந்து கிடப்பான். இன்று உலக நாடுகள் அணு ஆயுதங்களின் பெயரில் அரசாட்சி செய்கின்றன. அறிவு வளர்ச்சியின் ஆபத்தை உணர வேண்டிய நிலையில் மனிதன் இருக்கிறான். என்று விஞ்ஞானத்திலிருந்து உண்மையான மெய்ஞானத்துக்குள் நுழையும் தருணம் இதுவே. அழிவின் விளிம்பில் நிற்கும் மனித குலத்தை காக்க புத்தன், இயேசு, வள்ளலார், ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற மெய்ஞானிகள் தோன்றி சமுதாயத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும். நிச்சயம் அவதரிப்பார்கள். மனித சமுதாயம் விழித்தெழும். திருமூல நாயனார் எது உண்மையான அழகிய அறிவு, சமுதாயத்தை ஆக்கப்பூர்வமாக வழிநடத்தும் அறிவு என்று ஒரு திருமந்திரத்தில் உபதேசிக்கிறார். அறிவு அறிவு என்று அங்கு அரற்றும் உலகம் அறிவு அறியாமை ஆரும் அறிகிலர் அறிவு அறியாமை ஆரும் அறிந்தபின் அறிவு அறியாமை அழகியவாறே. இந்த திருமந்திரம் நமக்கு உணர்த்த வரும் பாடம் உயர்ந்த ஆத்ம ஞானம். இந்த உலகம் அறிவு அறிவு என்று பித்து பிடித்து அலைகிறது. விஞ்ஞான உலகில் அறிவே என்று பணம் பண்ணும் மூலதனம். சேற்றில் உழைத்து வயிற்றுக்கு சோறிடும் விவசாயி கட்ட கோவணமின்றி அலைகிறான். ஒரு மென்பொருள் விஞ்ஞானி பல லட்சம் சம்பாவனை ஈட்டுகிறான். மென்பொருள் விஞ்ஞானி வேலை நிறுத்தம் செய்தால் அது மேல்தட்டு மக்களை மட்டுமே பாதிக்கும். ஆனால் விவசாயி உழவில்லை என்றால் ஒட்டுமொத்த சமுதாயமும் பட்டினியால் சாக நேரிடும். அறிவு அறியாமை என்பது இரட்டைகள் எனப்படும். இரட்டைகள் ஒன்றுக்கொன்று எதிர்நிலையில் நிற்பவை, ஒன்றை விட்டு ஒன்று பிரியாதவை. எனவே அறிவும் அறியாமையும் பிரிக்க முடியாதவை. அறிவு இருக்கும் இடத்தில் சம அளவில் அறியாமையும் இருக்கும். அதுபோல அறியாமை இருக்கும் இடத்தில் அறிவு இருந்தே தீரும். இதுவே விதி. திருமூலர் அறிவு அறியாமை என்ற இரண்டின் உண்மை பொருளை யாரும் அறியவில்லை என்று உண்மை உரைக்கிறார். உண்மையில் அறிவின் ஆழத்தையும் அறியாமையின் அடிமுடியையும் யாரும் கண்டதில்லை. கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று பேசப்படுகிறது. அறிவை ஆராய முற்பட்டால் அது வானத்தைப் போல் அறியாமை விரிந்து கொண்டே போகும். இதன் பொருட்டே திருமூலர் அறிவும் அறியாமையையும் யாரும் அறியவில்லை என்று கூறுகிறார்.
திசைகளில் தெற்கு வடக்கு என்று நேர் எதிர் திசைகள் உள்ளன. அவைகளை எதிர் திசைகள்தானே ஒழிய எதிரி திசைகள் அல்ல. ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் எதிர்கட்சிகளே, எதிரி கட்சிகள் அல்ல. மக்களை பொறுத்தவரை இரண்டு கட்சிகளும் இரண்டு கண்கள், மக்கள் சேவையாற்ற இருப்பவைகள். தெற்கும் வடக்கும் எதிர் திசைகள் ஆயினும் ஒன்று மற்றொன்றிற்கு ஆதாரமாக உள்ளது. வடக்கு திசை தென் திசையை தன்பால் ஈர்க்கிறது. அதுபோல தென் திசை வடதிசையை தன்பால் ஈர்க்கிறது. இந்த இரண்டின் ஈர்ப்பு சக்தியாலே சமநிலை பெற்று தென்கோடியும் வடகோடியும் நிலை பெற்று நிற்கின்றன. இரண்டுக்கும் இடையில் உள்ள ஈர்ப்பு சக்தியே சமநிலைப்படுத்துகிறது. திருமூலர் உணர்த்த வரும் உட்கருத்து, அறிவும் அறியாமையும் மேலோட்டமாக பார்க்கும்போது எதிர்மறைகளாக தெரிந்தாலும் அவை இரண்டினுடைய சக்தியாலே அறிவு சமநிலை பெறுகிறது. இந்த ஆன்மீக உண்மை யாரும் அறியவில்லை என்று ஆதங்கப்பட்டுக் கொள்கிறார் திருமூலர். அறிவும் அறியாமையும் மேல் தளத்திலிருந்து பார்க்கும்போது எதிரிகள் போல் தோன்றும். ஆனால் அவைகளுடைய மூலத்தை தேடிக்கொண்டே போனால் இரண்டும் ஒரு புள்ளியில் இருப்பு கொள்ளும். அந்த புள்ளியே அறிவும் அறியாமையும் அற்ற அறிவு. அதுவே ஆத்ம அறிவு. அறிபவன் அறியப்படுபவன் என்ற இருமையற்ற ஏக அறிவு, பேதமற்ற அழகிய பேரறிவு. அறிவை போற்றியும் அறியாமையை தூற்றியும் பார்க்கும் நம் திருஷ்டி தோஷம், பார்வை கோளாறு அகல வேண்டும். இதுவே திருமூலர் உணர்த்த வரும் உண்மை. புல்லறிவு ஏதுரை நல்லறிவு ஏதுரை புல்லிடவே அருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.